வண்ணாரப்பேட்டையிலிருந்து கேள்வி கேட்கறாங்க, பேர் இல்ல. இஸ்லாமிய கணவன்மார்களுக்கு மனைவிமார்கள் கட்டுப்படாமல் நடப்பதற்கு அல்லாஹ் என்ன தண்டனை வழங்குவான்? மனைவிமார்களை கேட்டால் எனது தாய் தகப்பன் இது குறித்து எதுவும் என்னிடம் சொல்லிக் கொடுக்கவில்லை என்கிறார்கள். அப்படி என்றால் அவருடைய தாய் தகப்பனுக்கு அல்லாஹ் என்ன தண்டனை வழங்குவான்? பிள்ளைகளுக்கு, குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு தாய் தகப்பன் கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்காத தாய் தகப்பனுக்கு என்ன தண்டனை? ரொம்ப பாதிச்சிருக்காரு போல. கேள்வி ரொம்ப சுத்தி சுத்தி மீண்டும் அதே வருது. அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ்வுடைய சிரமங்களை லேசாக்கி தரணும். என்ன இப்ப சொல்றாங்க அப்படின்னா, அதாவது கணவன்மாருக்கு கட்டுப்பட்டு நடக்காத மனைவிக்கு என்ன தண்டனை அப்படின்னு கேட்கிறாங்க. இதை பொறுத்த அளவுக்கு மார்க்கத்தில் நிறைய வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழாமல் ஒரு மனைவி இந்த உலகத்துல வாழ்றாங்க அப்படின்னா, அவங்க சொல்லை மதிக்காம இருக்கிறாங்க அப்படின்னா, நாளை மறுமையில ஒரு பெரும் தண்டனை உங்களுக்கு உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு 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 செய்தி உதாரணத்துக்கு சொன்னாங்க, உலகத்துல யாருடைய கால்களையும் விழுவதற்கு அனுமதியே கிடையாது. அல்லாஹ் மட்டும்தான் வணங்குறதுக்கு சுஜூதுல போய் நம்ம சஜிதாவுல விழறோம். காலில் விழுந்து வணங்குறதுக்கு யாருக்குமே அனுமதி கிடையாது. ஒருவேளை அல்லாஹ் அனுமதி தந்திருப்பான் என்று சொன்னால் கணவன்மாருடைய கால்களில் மனைவிமார்களை நான் விழ சொல்லியிருப்பேன். எப்படிப்பட்ட வார்த்தை பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு நீ கட்டுப்படும். அவர் சொன்னாருன்னா அந்த சொல்லுக்கு நீ கட்டுப்படும். சுன்னத்தான நோன்பு வைப்பதாக இருந்தாலும் கூட சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுன்னத்தான நோன்பு வைக்கிறதா இருந்தா நீங்க அவங்கள்ட்ட அனுமதி கேளுங்க, அவங்க அனுமதி கொடுத்தா சுன்னத்தான நோன்பு. கடமைக்கு தொழுகிறதுக்கோ நோன்பு வைக்கிறதுக்கோ ஜக்காத்து கொடுக்கறதோ ஹஜ்ஜி செய்யறதுக்கெல்லாம் கடமையை நிறைவேற்றுறதுக்கெல்லாம் யார்ட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க கணவனோட ஆலோசனை பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். தடுப்பதற்கு ஏதாவது வழி இருக்கும் என்று சொன்னால் சுன்னத்தான நோன்பு வைப்பதாக இருந்தா கூட நீ கணவன்கிட்ட கேட்டுக்கிட்டு செய்யி அப்படின்னு இருக்கிறது. அது போக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு சொல்றாங்க, குடும்ப வாழ்க்கைக்காக வேண்டி கணவன் அழைத்து அன்னைக்கு அந்த மனைவி அவங்கள்ட்ட மறுத்து அவங்க படுக்கையிலிருந்து விலகிட்டாங்கன்னு சொன்னா இரவு முழுக்க வானவர்கள் அவங்கள சபிச்சுக்கிட்டு இருக்காங்க. கணவன் அழைச்சாங்கன்னா நம்ம போய் கட்டுப்பட்டு அவங்களோட வாழணும், அவங்களுடைய இல்லறத்துல ஈடுபடணும். நீ வந்து நான் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நீ விலகி போயிட்டா அந்த வெறுப்புணர்ச்சியை கூட அல்லாஹ் விரும்பல, அந்த கோபத்தை கூட அல்லாஹ் விரும்பல, வானருடைய சாபத்திற்கு உள்ளானது அப்படின்றாங்க. இப்படி நிறைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கட்டுப்பாடு சம்பந்தமாக அவங்க வந்து கணவனுடைய சொல்லுக்கு மரியாதை கொடுத்து வாழணும் அப்படின்னு நிறைய சொல்லியிருக்கிறாங்க. நீங்க அது சம்பந்தமான உரைகள்லாம் மார்க்க ரீதியான உரைகள் இருக்கு, புத்தகங்கள் இருக்கு, நீங்க படிச்சீங்கன்னா நிறைய செய்தி கிடைக்கும். அப்படி மனைவிட்ட கேட்கறாங்க, நீ கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழணும்னு தெரியாதா, உங்க அத்தா அம்மாலாம் சொல்லி தரலையான்னு கேட்டா, எங்க அத்தா அம்மாலாம் அப்படி ஒன்றும் சொல்லி தரல அப்படின்றாங்களாம். சொல்லி தந்து தான் வளர்க்கணும். ஏனென்றால் அவங்க இங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு திருமணம் செய்ய போறாங்க. நீ உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணுமா, கணவன் சொல்லு பேச்சு கட்டுப்படணும், இல்லைன்னா அல்லாஹ்விட்ட மறுமையில பதில் சொல்லணும். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலன் அன் ரய்யத்திஹி, உங்கள் ஒவ்வொருவருமே பொறுப்பாளி, உங்களுடைய பொறுப்புகளை பற்றி மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீங்க. கணவனை பற்றி அல்லாஹ் கேட்பான், மனைவி பற்றி கேட்பான், அரசனை பற்றி கேட்பான், மக்களை பற்றி கேட்பான், எல்லாத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ்ல தொடர்ச்சியா சொல்லிட்டு போறாங்க.
அப்ப என் குடும்பத்தை பத்தி என் கணவன்கிட்ட நான் ஒழுங்கா வாழனா அல்லாஹ் மறுமையில கேட்க மாட்டானா? என் மனைவிட்ட நான் ஒழுங்கா வாழனா கணவனை கேட்க மாட்டானா? பிள்ளைகளை சரியா பராமரிக்கல, அவங்களுக்கு சோறு தண்ணி கொடுக்கல அப்படின்னா அல்லாஹ் மறுமையில என்னை கேட்க மாட்டானா? அப்ப இது எல்லாமே விசாரணைக்கு உட்பட்டது. நாம் நமக்கு கீழே இருக்க பொறுப்பாளிகளை பற்றி நாளை மறுமையில விசாரிக்கப்படுவீங்க ரசூலுல்லாஹி அவங்க சொல்றாங்க அப்படின்னா, அப்ப நம்ம எந்த அளவுக்கு வாழணும்? நம்முடைய பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு குறிப்பா இன்னைக்குள்ள காலகட்டத்துல ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு வாழ்க்கைன்றது. அவங்களுக்கு எப்படி ஆயிடுச்சு? ஒரு ஃபேஷனான வாழ்க்கை மாதிரி அவங்க கொண்டு போறாங்க. நான் நினைச்ச மாதிரி வாழ்வேன், நினைச்சதை சம்பாதிப்பேன், நினைச்சதை அனுபவிப்பேன், மார்க்கத்துடைய வரம்புகள்லாம் பார்க்காம மேக்கப்புக்காக வாழ்றவங்க, பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்காக வாழ்றவங்க, அல்லாஹ்வுடைய பயம் இல்லாம அந்நிய ஆண்களோடு குழஞ்சி பேசிக்கிட்டு, அந்நிய ஆண்களோட வண்டிகளை போய்கிட்டு, அந்நிய ஆண்களோட சினிமா, பார்க்கு, பீச்சுன்னு சுத்துறது, இப்படின்னு நிறைய விஷயங்களை பார்க்குறோம். கல்யாணம் ஆனவங்க ஆவாதவங்க எல்லாமே புர்கா போட்டுட்டு ஒரு போறாங்க அப்படின்னா அப்ப எவ்வளவு மார்க்கத்துடைய பற்று இல்லாம இருக்குது. விஜயுடைய மாநாட்டுல வந்து ஒரு பெண்மணி சொல்லலையா, நான் 3 பிள்ளைய நான் ஊர்ல விட்டுட்டு ஆம்பூர்ல இருந்து வந்திருக்கிறேன், விஜய் பாக்குறதுக்காக வந்திருக்கிறேன், என் தலைவனை பாக்குறதுக்காக வந்திருக்கேன், என் புருஷன் அனுமதியோட வந்திருக்கிறேன் அப்படின்னு அங்க போய் நிக்க சொல்லி அல்லாஹ்வும் தூதர்னு சொன்னாங்களா? அவரோட கூத்தாடி, ஒரு நடிகன், ஒரு நடிப்புக்காக வாழக்கூடியவன், அவன் மாநாட்டுக்கு போய் நிக்கணும் என்ற கட்டாயம் நமக்கு என்ன ஏற்பட்டுச்சு? அது பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு போய் நிக்கணும்னு அவசியம் ஏற்பட்டுச்சு. அதை உலகம் ஃபுல்லா நீ வந்து வீடியோக்குள்ள பேட்டி கொடுத்து நான் வந்து இங்க வந்து நின்னுக்கிறதே ஒரு புனிதமான காரியம் மாதிரி நீங்க சொல்றீங்க அப்படின்னா இதெல்லாம் மார்க்கத்துடைய வரம்பு ஒழுக்கம் தெரியாத போய் வாழ்றாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. அப்ப இதெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்து வாழ்ந்தாதான் அவங்க போய் நல்ல ஒரு குடும்பம் நடத்துவாங்க. இப்ப எப்படியுமே ஒரு 20 இயர்ஸ்க்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய தாய் தந்தைகள்லாம் உங்க குடும்பத்துல கட்டுப்பட்டு வாழுமா, புருஷனுக்கு சொல்லு பேச்ச கேளுமா, நீங்க அனுசரிச்சு போமா, விட்டு கொடுத்து போமா, நிறைய சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. நிறைய விவாகரத்துகள் நடக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா வாமா பாத்துக்கல, ஏதான் அவன் என்னமா பெருசா கேட்கறது, உனக்கு நான் இருக்குன்னு வருவான். இதனாலே நிறைய குடும்பங்கள் நாசமா போகுது. பெற்றோர்கள் வந்து சொல்லி கொடுத்து அவங்கள வாழ வைக்கணும், திருத்தி வாழ வைக்கணும், விட்டு கொடுத்து வாழ வைக்கணும், பொறுமையா வாழ வைக்கணும், இப்படிலாம் சொல்லாம நீ வா பாத்துக்கலாம், எதா இருந்தாலும் பாத்துக்கலாம், அநியாயம் பண்றான், குடிச்சு அடிக்கிறான், தொந்தரவு பண்றான், கொடுமை பண்றான் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்க்கணுன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இது மாதிரியான வேலைகள் செய்யற காரணத்தினால என்ன ஆகுது அப்படின்னா பெரிய பிரச்சனைக்கு மாட்டிக்கிற நிலைமை வர காரணத்தினால இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க சொல்லி கொடுத்து தான் வளர்க்கணும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. அது போக இந்த மாதிரியான ஆட்களுக்கு என்ன தண்டனை மறுமையில அப்படின்னா, அவங்க உண்மையிலே சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க அப்படின்னா அது மீறி அந்த பிள்ளைக்கு செய்யறாங்கன்னா அது வேற விஷயம். சொல்லிக் கொடுக்காமலே இஸ்லாத்தை பற்றியோ மார்க்கத்தை பத்தி எதுவுமே அவங்க சொல்லிக் கொடுக்காம உலகத்துடைய ஆசபாசங்களை பற்றுமே சொல்லிக் கொடுத்து வளர்த்திருந்தாங்க அப்படின்னா அவர்கள் மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்காத, கணவன்மாருக்கு கட்டுப்படுத்த விஷயங்களை சொல்லிக் கொடுக்காத ஒரு குற்றவாளியாக ஆவாங்க. ஆனால் இந்த தண்டனை தான் அவங்களுக்கு மறுமையில கிடைக்கும் அப்படின்னு வெளிப்படையா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதுவும் சொல்லல. தன் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய செய்திகளை சொல்லாமல் வளர்த்திருந்தால் அதுக்கான குற்றவாளியாக நாளை மறுமையில நிற்பாங்க. இதுக்காக இந்த தண்டனை என்று தெளிவுபடுத்தாத காரணத்தினால இதையெல்லாம் நம்ம புரிந்து செயல்படுகிற மக்களாக நாம இருக்கணும் அப்படின்றது இது மூலியமா தெரியுது இன்ஷா அல்லாஹ்.